பம்பரம் சின்னம் கேட்டு மதிமுக உயர்நீதிமன்றத்தில் அவசரமாக முறையீடு செய்திருக்கிறது. மக்களவை தேர்தலில் போட்டியிடுவதற்காக மதிமுக பம்பரம் சின்னம் கேட்டு தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று அவசர முறையீடை செய்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், விவரங்கள்.
திமுக கூட்டணியில திருச்சி தொகுதியில வைகோவுடைய மகனும் மதிமுகவினுடைய தலைமை கழக செயலாளருமான துரை வைகோ போட்டியிடுகிறார். ஏற்கனவே வந்து மதிமுக வந்து தங்களுடைய சின்னமான அந்த பம்பரம் சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று தெரிவித்திருந்தது. இந்த நிலையில தான் வேட்புமனு அதை தாக்கல் செய்ய இன்னும் மூணு நாட்களே உள்ளது. ஆனால் இன்னும் வந்து தங்களது கோரிக்கை வந்து தேர்தல் ஆணையம் பரிசீலிக்கவில்லை. தங்களுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க உத்தரவிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதிமுக சார்பில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஒரு அவசர வழக்கு ஒன்றை தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கை இன்றைக்கு ஒரு அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு மதிமுகவின் சார்பில் வழக்கறிஞர் முரளி என்பவர் வந்து முறையிட்டார். அவர் முறையீட்டில் இன்னும் சில சில நாட்களே உள்ள நிலையில உடனடியாக தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் தங்களுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த வழக்கை உடனே விசாரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதையடுத்து நீதிபதிகள் வந்து இந்த வழக்கை வந்து இன்று விசாரிக்க முடியாது, அதே வேளையில நாளை வந்து விசாரிப்பதாக அவர்கள் வந்து அறிவித்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.